Hello guys, welcome to A R T N P S C Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கடிகார கணக்குகளில் ஒரு சம் பார்க்க போகிறோம். ஸோ கடிகாரம் பிரதிபலிப்பு நேரம்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ கடிகார கணக்குகளில் ஒரு ஃபேமஸான கணக்கு மற்றும் அதிகமாக வரக்கூடிய கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரதிபலிப்பு நேரம். ஸோ இதில் மொத்தம் ரெண்டு டைப் தான் இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட் டைப் பார்த்துருவோம். ஸோ கடிகாரம் பிரதிபலிப்பு நேரம் பொறுத்த வரைக்கும் கடிகாரம் பிரதிபலிப்பு நேரம் twelve forty five. So question நல்லா படிச்சுப்போம். ஒரு கடிகாரம் பிரதிபலிப்பு நேரம் டூ ஃபார்ட்டி ஃபைவ் எனில் அதே கடிகாரத்தில் உண்மையான நேரம் என்னவாக இருக்கும்? Option A nine point one five, B eight point one five, C seven point three zero, D three point three zero. இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் இருக்குது இந்த கடிகார பிரதிபலிப்பு நேரத்தில். ஒன்று பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க டைம் வந்து ஒன்றுலேருந்து பதினோரு மணிக்குள்ளே இருந்தது அப்படின்னா பதினொன்று புள்ளி அறுபதில் மைனஸ் பண்ணணும். அதுவே பதினொன்றுலேருந்து அறு ஒன்றுக்குள்ளே இருந்தது அப்படின்னா இருபத்தி மூணு புள்ளி அறுபதில் மைனஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கொடுத்துருக்க டைம் பார்த்தீங்கன்னா two point four five. So two point four five அப்படின்றது ஒன்றுலேருந்து பதினொன்றுக்குள்ளே வரும். ஸோ அதனால் நம்ம பதினொன்று புள்ளி அறுபதில் மைனஸ் பண்ண போகிறோம். ஸோ பதினொன்று புள்ளி அறுபது minus two point four five minus பண்ணா வருது நைன் பாயிண்ட் ஒன் ஃபைவ் வருது. அப்போ நமக்கு பிரதிபலிப்பு நேரம் டூ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் அப்படின்னா நம்மளுடைய உண்மையான நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா nine point one five. So இதை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே கொடுத்துருப்பாங்க. ஸோ பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் சிக்ஸ்டியில் மைனஸ் பண்ண போகிறோம். புரியுதுங்களா? இதை பொறுத்த வரைக்கும் இந்த டைமிங் வந்து நீங்கள் மறந்துடக்கூடாது. ஸோ மாற்றி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கடைசி டைமில் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஒன் டு லெவன் இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா லெவனில் முடியுதுங்களா, அப்படியே லெவன் பாயிண்ட் சிக்ஸ்டியில் மைனஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னொரு இருக்கிறது ஒன்றே ஒன்று தான் twenty three point sixty. So அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வந்துடும். ஸோ அதனால் இது முடிஞ்ச அளவுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you friends.